இந்தியாங்கிறது நூத்தி நாற்பது கோடி இதயங்கள் துடிக்கும் ஒரு நாடு. இங்க கிரிக்கெட்டுங்கிறது ஒரு விளையாட்டு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய இமோஷன், எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற இமோஷன். ஆளாளுக்கு ஒரு கனவோட இருந்தாலும் ஒட்டுமொத்தமா எல்லோருக்கும் இருக்கும் ஒரு கனவு அப்படிங்கிறது இந்த கோப்பை, இந்த வெற்றி கோப்பை. ஏன்னா இது ஒருத்தருடைய கனவு இல்ல, ஒட்டுமொத்த தேசத்தின் கனவு.
இந்த கமெண்ட்ரி பாக்ஸ் மாதிரியே இல்லை, ஒரு பிச் மாதிரி இருக்குது. அது இங்கேருந்து டக்குன்னு போட்டு எல்லாமே இங்கேயே விளையாடுறீங்க சீக்கா நீங்கள்.
அப்படின்ற.
ஏன் ஏன் எனக்கு புது அனுபவம் தான்.
ஆமாம், இது கொஞ்சம் கொடுத்தாங்க, பேட் ஒன்று இருக்குது, அங்கே கூட எடுத்து போய் ஆடிடும். அடுத்து போய் நான் கேட்பேன்.
ஆமாம், அது இடையில பிரேக்ல எல்லாம் தான் விளையாடுறாங்க. நான் ஏதோ ஸ்டூடியோனா பயங்கர சீரியஸாக இருப்பாங்கன்னு நினச்சேன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில். இங்கே பார்த்தா முத்து வந்து இந்த பிரேக்ல எல்லாம் இதில் தான் விளையாடிட்டு இருக்காரு. இங்கே ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அதுக்கு ஸ்ரீசாந்த் பால்லாம் போடுறாரு.
ஸ்ரீசாந்த் பால் போட்டு முத்து பேட்டிங் ஆடுறான். அந்த லெவலுக்கு ஆயிடுச்சு எங்களோட டீம். பார்த்தீங்களா
ஏ நல்ல நல்ல ஷாட் அடிச்சேன். வீடியோ வேணா இருக்கு, ஆதாரம் காட்டுவா. வெளுத்தேன்.
இல்லை இல்லை பார்த்தேன், வெளுத்தேங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான்.
முத்து?
டியர் வியூவர்ஸ்
அடிச்சார் அடிச்சார் அடிச்சார்
பப்ளிக்ல மாட்டிக்கின பார்த்தியா? ஐயோ,
சார் அடிச்சேன் சீக்கா.
அடிச்சார் அடிச்சார் அடிச்சார்.
ஓவரா உன்னை பற்றி அவுத்து விடு, அவுத்து விடுறது நான் அவுத்து விடுக்கணும் உன்னை பற்றி. நல்லா ஆடிந்தே சொல்ல ரைட்டு.
சரி ஓகே. உங்களுக்கு வந்து நீங்க வந்து நீயா நான் நான் பல வருஷமா பார்த்துருப்பீங்க சீக்கா. அவர் கோட்டுக்கு ஃபேமஸ் தெரியுமா உங்களுக்கு?
அவர் கோட்டுக்கா?
ஆமா.
என்ன கோபி அப்படின்னு உன் கோட்டில்
உள்ள இருக்க எழுநூத்தொம்பத்தாறு ஸ்பாட் ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாத வண்டியே எலுமிச்சம்பழத்தில் ஓடுது.
இல்ல, அதாவது யாரையாவது யாராவது தமிழ்நாட்டுல கோட் போட்டு போனாங்கன்னா என்ன பெரிய கோபிநாத்தா அப்படிம்பாங்க.
கோட்டுக்கு ஃபேமஸா. ம் ம் பெரிய கோபிநாத் தான், கொஞ்சம் பெருசு தான், டைட்டாக இருக்கு.
என்ன கோபி?
உண்மையிலே இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது எல்லா லேயர்ஸ்லையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. நான் வந்து ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் how இந்த லைவ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் முதலாளே வந்தேன். I just want to see the studios பிசியாக இருக்கும் போட்டு அங்கே போய் பார்த்தது தெரியுது, ஆளாளுக்கு அதில் ஒரு மாட்டிட்டு எவ்வளோ பேர் கிரவுண்டில் இருக்கிற பாதி பேர் ஸ்டுடியோவில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஃபாஸ்ட்டாக எடுக்கிறாங்க. அது மாதிரி நல்லா சேலஞ்சிங்காக இருக்குது, ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, யங் மைண்ட்ஸ் நல்லா இருந்தது ஸ்டுடியோ விசிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டுடியோவில் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நானி, முத்து, சீக்கா அண்ட் அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணுறோம், ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரிக்குள்ள உட்காரோம் அப்படிங்கிற அந்த அந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல் இருந்தது. பாவனா ஆல்சோ ஹெல்ப் a lot. அதுக்கு முன்னால் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு she said. Muthu help me very lot. நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிரவுண்டுக்கு வந்து நான் கொஞ்சம் யோசிச்சேன், அங்கேருந்து இங்கே வந்து இங்கே எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படி இப்படின்னு. Sir it will be very good experience அப்படின்னு சொன்னாங்க. சரி, இங்கேயும் வந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. என்ன ஒன்று அந்த அந்த ஆராக்குள்ள இருந்துட்டு எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. பிளேயர்ஸை க்ளோஸாக பார்க்கறது. அப்புறம் இங்கே உட்காந்து இந்த கமெண்ட்ரி பாக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு மேட்சை பார்க்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. பால் எங்கே போகுது, யார் எடுக்கிறா, மற்ற நேரத்தில் என்ன பண்றாங்க, அப்புறம் அந்த பிரேக் டைம் ஒன்று இருக்கும், அந்த பிரேக் டைம்ல இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி. மோரோவர் இங்க இருக்க ஒவ்வொரு கேபின்ல இருந்தும் எல்லா லீவ் ஃபீடும் இங்க இருந்து தானே போகுது லைவ். அதனால வந்து எல்லா பிளேயர்ஸையும் பார்க்கறது சாதாரணமாக டீ சாப்பிட்டு வடை சாப்பிட்டு யார் வந்தாலும் அவ்வளோ வணக்கம் நல்லா இருக்கலாம், ரொம்ப சாதாரணமா அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிறதுடைய அந்த ஓவரால் ஃபீலை வந்து I could see in every could see every அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.